Thisayanvilai சுடலை ஆண்டவர் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு உலக நன்மை வேண்டி திருவிளக்கு பூஜை செய்து வழிபாடு செய்தனர். நெல்லை மாவட்டம் திசையன்விளை வடக்கு தெரு ஸ்ரீ சுடலை ஆண்டவர் கோவில் ஆவணி கொடை விழா மிகவும் பிரசித்தி பெற்றது. மூன்றாம் நாள் சிறப்பு நிகழ்ச்சியான இன்று உலக நன்மை வேண்டி ஏராளமான பெண்கள் கலந்து கொண்ட திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. முன்னதாக சுடலை ஆண்டவர் கோவில் பிரகாரத்தில் அம்பிகை சர்வ அலங்காரத்தில் எழுந்தருள தொடர்ந்து சிறுமியர், பூவையர், மங்கையர் ஆகியோர் வரிசையாக அமர்ந்திருந்து வாழை இலை விரிக்கப்பட்டு திருவிளக்கு மற்றும் மங்கள பொருட்களை கொண்டு கணபதி பூஜையுடன் தொடங்கினர். பின்னர் திருவிளக்கு முன்பு பவித்திரத்துடன் மானசீகமாக மந்திரங்கள் கூறி குங்குமம், பூக்கள் போன்றவற்றால் அர்ச்சனைகளை செய்து மகாலட்சுமி மந்திரம், காயத்ரி மந்திரம், 108 போற்றி மந்திரங்கள் போன்றவை கூறி பூஜை செய்தனர். நிறைவாக தீபாரதனை காட்டி பூஜையை நிறைவு செய்தனர். இதில் கலந்து கொண்ட பெண்கள் குடும்ப நன்மைக்காகவும் உலக நன்மை வேண்டியும் புத்திர பாக்கியம், திருமண தடைகள் நீங்க வேண்டியும் மற்றும் நாடு செழிக்கவும் மழை பொழியவும் அம்பிகையை வழிபட்டனர். இதில் சுமார் 3000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.